சதுர்சி மயிலம்பாவளி 2 வருடங்கள் தலைவலி, மூக்குல சவ்வு வளர்ந்து அடைத்து இருக்கு மூக்கு.
இப்பயும் தலைவலி இருக்கா?
ஓ.
தொடர்ந்து
ஓ.
2 வருஷம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே 2 ஆண்டுகள் இந்த மகளை வாதிக்கிற இந்த தலைவலியை பார்த்து இப்பொழுதே நான் உன்னை வெளியே எடுக்கிறேன். இனிமேல் இவளுக்குள் இந்த தலைவலி இருப்பதில்லை. In the name of Jesus. Now, thank you for your deliverance. உடைய விடுதலைக்காக நன்றி. இனிமேல் இந்த தலைவலி வருவதில்லை. எங்கால பக்கம் 2 மூக்குமா? மூக்கால் சுவாசிக்கல.
நைட்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த மூக்கிலே வளர்ந்திருக்கிற சவ்வை பார்த்து இப்பொழுதே நீ கரைந்து இந்த அடைப்பு நீங்கி இந்த நிமிஷத்தில் இருந்து மூக்காலே சுவாசிக்க ஆரம்பிப்பாளாக இயேசுவின் நாமத்திலே. ஆமென். எவ்வளோ காலம் இது? 2 வருஷம். மூக்கால சுவாசிங்க, வாயால் நீங்கள் சுவாசிக்கிறீங்களே. இப்போ அடைப்பு போயிட்டு இயேசு நல்லவரா இல்லையா?
நல்லவர்.
பாருங்க, உங்களுக்கு தலைவலி இருக்காது.
ம்.
கரங்களை தட்டி 4 வருஷம் தலைவலி போயிட்டு 2 வருஷம் மூக்கிலே இருந்த அடைப்பு, வாயால் தான் சுவாசிப்பான்னு சொன்னால் இப்போ மூக்கால் சுவாசிக்கிறா. நீங்கள் கேட்டீங்க தானே? நல்லா கையை தட்டி இயேசுக்கே மகிமை.